இந்த பொம்பளை பிள்ளைகள், அழகான பொம்பளை பிள்ளைகள் வீடியோ போட ஆரம்பிச்சுட்டாங்க. யூடியூபில் பிச்சை எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்ன?
மன்னித்து விடுங்கள் யா ரசூலுல்லாஹ்னு கேக்குறீங்க. பாவத்தை யார் மன்னிப்பா? அல்லாஹ் தான். அப்ப யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்ட்ட தான். அதை விட்டுட்டு மார்க்கத்தை சொல்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேக்குறீங்க. இது எவ்வளவு பெரிய இணை வைப்பு. இல்ல ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்துதான், என்னத்தை புகழ்ந்து என்னை யார் எழுதி வச்சாங்கன்னே
நீ என்னடி ஓதுற? சுபஹான மொழிதான், அதுலதான் சிறுக்கு இருக்குதாமே அப்படின்னு. இப்ப அது ஒரு தகுவாவாம், பிரச்சாரமா? நான் என்ன விபச்சாரமான்னு தெரியாது இது. பதில் ஒன்று போட்டு இருக்கேனா? இது என்னன்னா அவங்களோட அழகை காட்டி வீட்டு யூடியூப்ல வியூவர்ஸ் கொடுத்து சம்பாதிக்கிறாங்க. இது பிரச்சாரம் அல்ல, மார்க்கம் என்ற பேரில் விபச்சாரம். அதை விட இன்னும் அழகான மேக்கப் போட்டு கொண்டு வாங்க மாஷா அல்லாண்டு. ஆயிஷா நாய் எங்க சஹாபிகளுக்கு முன்னால வைத்து பயான் பண்ணினது? ஹதீஜா நாய் நல்லா படிச்சவங்களே எங்க வைத்து பயான்? சௌதா நாய் பயான் பண்ணி தெரிஞ்சாங்களா? இது புதிய ஒரு வேலை போகுது இப்ப. அது ஒரு ட்ரெண்டிங் இப்ப. அதுல பாருங்களேன், பின்னால் ஒரு கூட்டம் வரும், அதுக்கு கிளப்பி கொண்டு வருவாங்க வியூவர்ஸ். இதுல உங்களோட மகள் நல்ல பசந்து அவ போடும், நல்ல வியூ சேரும் சேரும். ஏண்டா அதுக்கு வேற ஏதாவது தின்னலாம் வைத்து இல்லையா? சோத்த தின்றதுக்கு பதிலா வேற ஏதாவது தின்னலாம்னு சொல். அப்ப அந்த மாதிரி ஒரு காலம் ரப்பே ரஹ்மானே. இப்ப நேத்து முறாத்தோட்டு பார்த்தேன், அதுக்கு இஞ்சால போடணும்னு நினைச்சு பதில் உண்டு. உம்மா வந்து சொல்றா,
பாங்கு சொல்றாங்களே, காது கேட்கல, தலையில துணியை போடு. பாங்கு சொல்லும் போது பெண்கள் கட்டாயமா தலையில துணியை போடணும்னு சொல்லி யாருமா சொன்னது? பாங்கு சொல்லும் போது படுக்க கூடாது, எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு உட்காரணும்னு சொல்லி யாருமா உங்களுக்கு சொன்னது? வீட்டை பெருக்காத, ஒரு நிமிஷம் இரு. பாங்கு சொல்லும் போது எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு யாருமா சொன்னது? பாங்கு சொல்லும் போது சாப்பிடக்கூடாது, பாங்கு சொல்லும் போது சாப்பிடக்கூடாதுன்னு யாருமா சொன்னது? பாங்கு சொல்லும் போது பாத்ரூம் போக கூடாதுடி, பாங்கு சொல்லும் போது பாத்ரூம் போக கூடாதுன்னு யாருமா சொன்னது? மாஷா அல்லாஹ், கிளைமேட் சூப்பரா இருக்குல்ல. பாங்கு சொல்லும் போது பேசக்கூடாது. அப்படி பேசணும்னா நம்ம மரண படுக்கையில இருக்கும்போது கலிமா ஷஹாதத் நம்ம வாயில வராது. இப்போ நீங்க சொன்ன எல்லா விஷயத்துக்குமே அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் இல்ல. இந்த விஷயங்கள் எதுவுமே குரான்லயும் ஹதீசுகள்லயுமே குறிப்பிடப்படல. இஸ்லாத்துல புதுமையான இந்த மாதிரி விஷயங்களை நுழைச்சோம் அப்படின்னா அது பேர் பிதாத். இஸ்லாம் ரொம்பவே எளிமையான மார்க்கமா. ஆனா இந்த மாதிரி பிதாத்துகள்னால இஸ்லாத்தை ரொம்பவே கஷ்டமான மார்க்கமா நினைக்கிறாங்கம்மா சில பேர்.
வாங்க சொல்ற மகளே பேசாதே, வாங்க சொல்லக்கூடாதுன்னு பேசக்கூடாதுன்னு யாருமா சொன்னது? அவன் பாத்ரூம் போ பாக்குற மகளே, பாத்ரூம் வாங்க சொல்ற பாத்ரூம் போவானா, பாத்ரூம் போவானு யாருமா சொன்னது அப்படின்னு சொல்லி போட்டு மார்க்கத்தை கஷ்டப்படுத்த வேணாம் வேணாம் அப்படி நல்லா அடுத்த வீடியோ போடுங்க. எதுக்கு மகளே மௌனமா இருக்கிற? வாங்க சொல்லும் போது பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்களே மகளே. என்ன பாட்டு பாடும் போது வாங்க சொல்லும் போது பாட்டு பாடக்கூடாதுன்னு ஒண்ணும் சொல்லலே ரசூலுல்லா. டான்ஸ் ஆட வேணான்னு ரசூலுல்லா சொல்லலே, டான்ஸை ஆடுங்களே. அப்படி வரும் பாருங்களே. இந்த சமுதாயத்துக்கு பிடிச்ச கேடு எல்லாத்துக்கும் தலையாட்டி ஆட்டி ஆட்டி எவன் சொன்னாலும் நம்பி நாசமாயி போயிட்டு இப்ப கடைசியில கஞ்சி மட்டும்தான் மிச்சமா இருக்குது, ஒன்றுமே இல்ல.